பல்கலைக்கழகத்திலே நடந்த மாணவியினுடைய பலாத்காரத்தை கண்டித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலைஜி நடத்தும் தர்ம யுத்தத்தில் நாங்களும் பங்கு பெறுவோம். இந்த நேரத்திலே நாங்கள் உறுதுணையா என்றும் இருப்போம் என்று கூறியும், இனிமேலும் தமிழகத்தில் எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த நிலை வரக்கூடாது என்றுதான் இந்த பிரார்த்தனையானது நடைபெறுது. அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். வருங்கால தமிழகம் பாதுகாப்பான தமிழகமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வெற்றிவேல் முருகனுக்கு.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றி வெற்றி வெற்றிவேல்.
வீரவேல், வீரவேல், வெற்றி வெற்றி வெற்றி.